Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்க பணைய கைதியை விடுவிக்க கமாஸ் சம்மதம். அணுசக்தி தொடர்பாக ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் அமெரிக்கா. சர்வதேச நீதிமன்றத்தின் கிடுக்குப்பிடியில் இஸ்ரேல். போரை நிறுத்த நிபந்தனைகள் புடின் செய்யும் சூழ்ச்சி, உக்ரைன் அதிபர் குற்றச்சாட்டு. ஈராக் படையினர் அதிரடி தாக்குதல், I S பயங்கரவாத அமைப்பின் தளபதி பலி. அமெரிக்காவுக்கு பிரான்ஸ் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை, சிக்கலில் ட்ரம்ப். கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்பு. சீனாவில் எஸ்சிஓ பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு. தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்க பணி கைதியை விடுவிக்கவும் இஸ்ரேலிய படை கைதிகளில் உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை ஒப்படைக்கவும் கமாஸ் அமைப்பினர் சம்மதம் தெரிவித்துள்ளனர். கடந்த ஜனவரி மாதத்தில் இருந்து பிப்ரவரி மாதம் வரை ஏழு வாரங்கள் இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையிலே தற்போது அடுத்த கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை கட்டாரில் நடைபெற்று வரும் நிலையில் கமாஸ் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையில் ஏழு வாரங்களுக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது. அப்போது இருபத்தைந்து உயிரோடுள்ள பணைய கைதிகளையும் எட்டு உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்கவும் இதற்கு இணையாக சுமார் இரண்டாயிரம் பாலஸ்தீனர்களை இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என ஒப்பந்தம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் கடைசி வாரம் வரை இஸ்ரேல் கமாஸ் இடையே கைதிகள் பரிமாற்றம் இடம்பெற்றது. ஏழு வார ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் ஒப்பந்தம் நீட்டிக்கப்படவில்லை. இதனால் இஸ்ரேல் காசாவிற்கு செல்லும் எல்லையை மூடியுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் செல்வதை தடுத்து நிறுத்தியுள்ளது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை குறித்து உறுதியற்ற நிலையில் நீடித்து வரும் நிலையில் கமாஸ் தற்போது ஒரு பணைய கைதி மற்றும் உயிரிழந்த நான்கு பணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்க சம்மதம் தெரிவித்துள்ளது. அதேவேளையில் இஸ்ரேல் ராணுவ வீரர் ஏடன் அலெக்சாண்டரை விடுவிப்பது தொடர்பாகவும் எந்த அறிவிப்பையும் கமாஸ் இதுவரை வெளியிடவில்லை. அணுசக்தி தொடர்பாக ஈரானுடன் பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அமெரிக்கா கோரியுள்ள நிலையில் சீனாவும் ரஷ்யாவும் ஈரானுக்கு ஆதரவாக செயல்பட முன் வந்துள்ளன.
பரஸ்பர மரியாதையுடன் அடிப்படையிலே பேச்சுவார்த்தைகள் மீண்டும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என சிரேஷ்ட சீன மற்றும் ரஷ்ய ராஜதந்திரிகள் வலியுறுத்தியுள்ளனர். இது தவிர பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னர் ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ள பல்வேறு தடைகள் நீக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கிடையே இடம்பெற்ற பேச்சுவார்த்தை ஒன்றின் போது ஈரானுக்கு எதிரான சர்வதேச தடைகளை நீக்க தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை கட்டுப்படுத்த ஒப்புதலை அளித்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அமெரிக்க ஜனாதிபதியாக தமது முதலாவது பதவிக்காலத்தை பொறுப்பேற்று ஒரு வருடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறினார். இந்த நிலையில் தற்போது அணுசக்தியினை அமைதியான முறையில் நன்மையான திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்கான ஈரானின் உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என சீனாவும் ரஷ்யாவும் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையேயான போரில் பாலஸ்தீனர்கள் மீதான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை இந்த விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு, எரிபொருள் போன்றவற்றுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்தம் குறித்த முடிவை ட்ரம்பிடம் நேரடியாக சொல்ல பயப்படும் புடின் நிபந்தனைகள் என்ற பெயரில் சூழ்ச்சி செய்வதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வரும் நிலையில் இந்த போரை நிறுத்தும் விதமாக முப்பது நாள் தற்காலிகமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமெரிக்கா முன்மொழிந்தது. இதை ஏற்க உக்ரைன் ஒப்புக்கொண்டது. இது தொடர்பாக ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவும் உக்ரைன் சம்மதம் தெரிவித்தது. இந்த நிலையில் முப்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு ரஷ்ய அதிபர் புடினும் சம்மதம் தெரிவித்துள்ளார். எனினும் அதற்கு அவர் பல்வேறு நிபந்தனைகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் பத்திரிகையாளர்களிடம் கூறியதாவது: போரை நிறுத்துவதற்கான திட்டங்களுடன் நாங்கள் உடன்படுகின்றோம். இந்த யோசனை சரியானது. நாங்கள் நிச்சயமாக அதை ஆதரிக்கின்றோம். ஆனால் நாங்கள் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளன.
போர் நிறுத்தம் நீண்டகால அமைதிக்கு வழிவகுப்பதாகும், பிரச்சனையின் வேரை கண்டறிந்து அதை அகற்றுவதாகவும் இருக்க வேண்டும். அத்தோடு இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வர வேண்டுமென்றால் ஒரு சில நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். உக்ரைன் நேட்டோவில் சேர்வதற்கான தனது லட்சியங்களை கைவிட வேண்டும். பிராந்தியத்தில் உள்ள உக்ரைன் படைகளை ஆயுதங்களை கைவிட்டு சரணடைய வேண்டும். உக்ரைன் இராணுவத்தின் அளவு மட்டுப்படுத்தப்பட வேண்டும். ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் விதித்துள்ள பொருளாதார தடைகள் அகற்றப்பட வேண்டும். உக்ரைனில் அதிபர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதுகுறித்து அமெரிக்கா மற்றும் எங்கள் பிற கூட்டாளிகளுடன் நாங்கள் விவாதிக்க வேண்டும். விரைவில் இந்த விவகாரம் பற்றி பேச அமெரிக்க ஜனாதிபதி டிரம்புடன் ஒரு தொலைபேசி உரையாடலை எதிர்நோக்கியுள்ளேன். இவ்வாறு புடின் குறிப்பிட்டார். இந்த நிலையில் போர் நிறுத்தத்துக்கு புடின் நிபந்தனைகளை விதித்ததற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், ரஷ்ய அதிபர் புடின் அவர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக நிராகரிப்பதற்கு பதிலாக நிபந்தனைகள் என்ற பெயரில் அதை இழுத்தடிக்கிறார். இந்த போரை தொடர விரும்புவதாகவும் உக்ரைனியர்களை கொல்ல விரும்புவதாகவும் ஜனாதிபதி டிரம்பிடம் நேரடியாக சொல்ல புடின் பயன்படுகிறார். எனவே தான் அவர் நிபந்தனைகள் மூலம் சூழ்ச்சி செய்வதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா உதவியுடன் ஈராக் படையினர் நடத்திய அதிரடி தாக்குதலில் I S பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதி உயிரிழந்தார். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் உலகளவில் பயங்கரவாத அமைப்புகள் மீதான தாக்குதல்களை அந்நாட்டு படையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக சிரியா, சோமாலியா போன்ற நாடுகளில் பயங்கரவாத அமைப்பினரை குறிவைத்து அமெரிக்க படையினர் அதிரடி தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஈராக்கில் செயல்பட்டு வரும் I S பயங்கரவாத அமைப்பினரை குறிவைத்து அந்நாட்டு படையினர் நேற்று தாக்குதல் நடத்தினர். அமெரிக்க படையினரின் உதவியுடன் நடைபெற்ற இந்த தாக்குதலில் I S பயங்கரவாத அமைப்பின் முக்கிய தளபதி அப்துல் மேகி மசூலா அல்ரிஃபாய் கொல்லப்பட்டுள்ளார். உலகளவில் தேடப்படும் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட அப்துல் I S பயங்கரவாத அமைப்பின் ஈராக் பிரிவு தலைவராக செயல்பட்டு வந்துள்ளார். அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு பிரான்ஸ் ஒருபோதும் அடிபணியாது என பிரான்ஸ் வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விடயத்தை பிரான்ஸ் வர்த்தக அமைச்சரான வாரன் செயின்ட் மார்டின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரான்சும் ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற அதன் கூட்டாளர்களும் அமெரிக்காவின் வரி விதிப்பு அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தான் துவக்க முடிவு செய்த வர்த்தக போரை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை துவக்குகிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் பிரான்ஸ் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் எங்கள் கூட்டாளர்களுடன் இணைந்து பதில் நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளதால் உறுதியாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி இன்று பதவியேற்றுள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி ஏழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்ததுடன் அவரை லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவராகவும் பதவி வகிக்கும் சூழலில் லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் முன்னாள் மத்திய வங்கி தலைவரான மார்க் கார்னி வெற்றி பெற்றார். இதையடுத்து கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி இன்று பதவியேற்றுள்ளார். தற்போதுள்ள அமைச்சர்களிலேயே மார்க் கார்னி தக்க வைத்துக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை நிதியமைச்சர் டொமினிக் லெப்லாங், வெளியுறவு அமைச்சர் மெலானி ஜோலி மற்றும் தொழில்துறை அமைச்சர் பிரான்சுவா பிலிப் சோம்பெயின் ஆகிய முக்கிய அமைச்சர்கள் தொடர்ந்து பதவி நீடிப்பார்கள் என அறிய முடிகின்றது. ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சீனாவில் நடைபெறவுள்ளது. இதில் எஸ் சி ஓ உறுப்பு நாடுகளின் எதிர்கால பாதுகாப்பு திட்டங்கள் மற்றும் ஒத்துழைப்பு குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. China, Russia, India, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan, Belarus ஆகிய பத்து நாடுகள் எஸ் சி ஓ உறுப்பினர்களாக உள்ளன. இந்த அமைப்பு பயங்கரவாத பிராந்திய பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை கொண்டது. நிகழாண்டு எஸ் சி ஓ தலைவர்கள் மாநாட்டுக்கு சீனா தலைமை தாங்கியுள்ளது. இதையடுத்து அரசியல், பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொடர்பு உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த நூறுக்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை சீனா நடத்தி வருகிறது. அந்த வகையில் வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் எஸ் சி ஓ பாதுகாப்பு அமைச்சர்கள் மாநாடு நடைபெறவுள்ளதாக அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகம் செய்தி தொடர்பாளர் யாங் சியாங்காங் வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.